This is Pothigai Rider, உங்கள் லேக்ஸ்.
34 வந்துட்டான். 33 என்னடா 33 34லயே போயிட்டு இருக்கிய ஏன்றா? வாயன் ஒரு 38க்கு வந்தாதான் என்ன குறைஞ்சா போயிருவ. 38க்கு வா. ஏத்தலாமா வேண்டாமா? வேண்டாம், வந்துட்டன். லெஃப்ட்ல எவனும் போயிட்டு இருக்கானான், போய்கிட்டு இருக்கன். வைசர் க்ளோஸ் பண்ணல, மண்ணள்ளி போட்டான். போறவன் ஏன்டா இங்க நிப்பாட்டுற? அதான் அவ்வளோ இடம் இருக்கே, நிப்பாட்ட வேண்டியதானே. செத்த பய உள்ள. அது லெஃப்ட்ல ஏறதுக்கும் பயமா இருக்கு, ரைட்ல ஏறதுக்கும் பயமா இருக்கு. மொத்தத்துல நைட் வந்து வண்டி ஓட்டுறது கொஞ்சம் ஜர்க்கா தான் இருக்கு. எப்பாடி கரூர் மாவட்டம், இவ்வளோ தூரம் கரூர் தான், நம்ம இன்னும் கரூரே தாண்டலையா? க்ரூஸ் கண்ட்ரோலர்லயே வைக்க முடியல, ஏன்னா பாதிக்கு பாதிங்க இருங்க. கொஞ்சம் தூரம் இதை காட்டுறான், அதுக்கப்புறம் மஞ்சளை காட்டுறான். கொஞ்சம் தூரம் 500 மீட்டருக்கு ப்ளூவை காட்டிட்டு 1 கிலோமீட்டர் அளவுக்கு மஞ்சளை காட்டி வச்சிருக்கான். இவன் நம்பி என்னத்த பண்ணது, எப்படிதான் வண்டி ஓட்டுறது? ஐயோடா. ஆனால் எல்லாரும் ஸ்லோ பண்ணியிருக்கானுங்களா? இல்லை கண்ணில் ஊத்தலடா. என்னடா அது? சார் போலீஸ் நல்லா வேலையை பார்க்காப்லையா, சொல்ல நோண்டிகிட்டே அழகா இருக்காப்ல. கொஞ்சம் டிஸ்டன்ஸான டிவைடரை போட்டால் தான் என்னடா எவ்வளோ ஷார்ட்டாக போட்டு வச்சிருக்கான். திருப்பூர் மாவட்ட ஊராட்சி வந்தாச்சு, நம்ம போய் கொண்டே இருக்கிறோம். அதான் சொன்னோம்ல திருப்பூர் வருவோம் வரும். அதான் ஆக்சுவலாக நம்ம திருப்பூர் போக மாட்டோம், திருப்பூர் மாவட்டத்தை தாண்டி போவோம். திருப்பூர் வந்து இந்த மாவட்டத்தை அப்படியே அந்த வழியாக போகிறோம். Sir sir sorry sir sorry sir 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 sir. Boomer, oh boomer mill எங்கேயா? பனியன். ஆஹா, திருப்பூர் வந்ததுனால இங்கே எல்லாமே இதாக இருக்கு. ஆனால் அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் கொண்டு வச்சிருக்கான். திருப்பூர் மாவட்ட ஊராட்சி தானே இது, அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருக்கு பூமர். நல்ல குதிப்பு நல்லா இருக்கு. சரி ஓகே மக்களே, நம்மளுக்கும் பேசி பேசி டயர்ட் ஆயிட்டு Coimbatore வந்ததுக்கு அப்புறம் நான் வீடியோ எடுக்கிறேனுங்களா? வேணுங்கண்ணா சரிதானுங்க, ஓகேங்களா, பார்க்கலாங்க.
ஒரு வழியாக நம்ம Coimbatore வந்துட்டோம். பட் ஆனால் நம்ம வந்து ஒரு டெசிக்னேஷனான ஒரு ஏரியாவுக்கு நம்ம வந்து போகணும். மீட்டப்பு வந்து ஃப்ரெண்டு வந்து இப்போ யார் நம்ம ஃப்ரெண்டு வந்து ஒரு இடத்துல இருக்காப்புல, இன்னும் 30 கிலோமீட்டர் அவையில் இருக்காப்புல. நம்ம அந்த இடத்துக்கு போகணும். ஸோ அதனால்
சார் ஒரே நிமிஷம் லைனில் இரு. ஃபோன் ஒரு நம்பர், ஃபோன் நம்பர் எழுதி தரணும். பேப்பர் பேனா இருக்குமா?
பேப்பர் பேனலில் நம்பர் சொல்லுங்கள், நான் அந்த நோட் பண்ணுறேன்.
இல்லை இல்லை, நான் அவங்க ஹிந்திக்காரங்க, கொடுக்கணும். பென்னு பேப்பர்
ஆ ஒரு நிமிஷம், பேனா இருக்கான்னு தெரில.
அவங்களுக்கு கொஞ்சம் ஃபேமிலி ப்ராப்ளம். இப்போ தான் போலீஸ் ஸ்டேஷனெல்லாம் போயிட்டு வந்தோம்.
ஆ பேனா இருக்குது, பேப்பர் தான் இல்லை. அந்த பில்லு அவங்ககிட்ட கேளுங்க. அந்த அங்கே பேனா யாரோ ஹெல்ப்பு கேட்டிருக்காங்களாம், ஹிந்துக்காரங்க யாரோ. யார் ஏதோ ஒரு ஃபேமிலி நிற்கிது. நம்ம புண்ணியத்துக்கு ஒரு பேனா வச்சுருக்கோம். யாரோ ஃபேமிலி நிற்கிறாங்க, அது தெரியாது போல் அட்ரஸ்ஸு. என்ன பாவம் குழந்த, 3 குழந்தைய வச்சு நிற்கிறாங்க. அச்சச்சோ, என்னாச்சுண்ணே?
அவங்க ஹஸ்பண்ட் கூட கொஞ்சம் பிரச்சனைங்க. அதான் இப்போ போலீஸ் ஸ்டேஷன் வந்திருந்தாங்க. நான் வெரிஃபிகேஷனாக போயிருந்தேன்.
ஓகே,
அப்போ இந்த மாதிரி ஒரு குழந்தைய பிடிச்சி வச்சுட்டு, அவங்க குழந்தையவே பிடிச்சி வச்சுட்டு விட மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ போய் பார்த்துட்டு வந்தோம். என்னோட நம்பர் கேட்டாங்க. அவங்க இப்போ பீகார் போகிறாங்க.
ஓ சரி சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல. ஏதோ பிரச்சனையா? ஐயோ, குழந்தைய அவங்க குழந்தைய பிடிச்சி வச்சுட்டு அவங்க ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அவங்க இப்போ பீகார் போகிறாங்களாம். சார் வந்து ஏதோ ஹெல்ப் பண்ணுறாப்புல. ஓகே, நம்ம கிளம்புவோம், நம்மளுக்கு டைம் ஆகிட்டு அப்புறம் நம்மளுக்கு லேட் ஆகிடக்கூடாது. அந்த இதுக்கு நம்ம ஒரு ஹெல்ப்பு, ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பு. நம்ம என்ன ஹெல்ப் பண்ணோம், பேனா தானே சப்ளை பண்ணோம். ஓகே, இந்த கடை நல்லா இருக்குங்க, கணபதி காப்பி. Coimbatore இன்னும் போகலை, நம்ம கோயம்புத்தூரே ஆக்சுவலாக இன்னும் வரல. நம்ம ஒரு இடத்துல நிற்கிறோம். அங்கே வந்து கணபதி காப்பின்னு சொல்லிட்டு உப்பா செம்ம டேஸ்ட்டு. ஃபில்டர் காஃபியோட வேறு லெவலில் உள்ள டேஸ்ட்டு. நம்மளுக்கு இந்த சீட்டிங்னால நல்லா இன்னும் நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. இதை வச்சு நம்ம உட்காரும்போது இன்னும் ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. நம்ம வந்து வேறு ஏதாவது நம்ம வச்சுட்டு உட்காந்துருந்தா நல்லா இருந்திருக்கும். சரி ஓகே, என்ன 30 கிலோமீட்டரு, 30 கிலோமீட்டருக்கு 1 மணி நேரம் காட்டுறான். ஜாக்கெட்டை கொஞ்சம் போட்டுக்கிடும், ஏன்னா இங்கே கொஞ்சம் குளிருது, Coimbatore கொஞ்சம் குளிருது மக்களே. ஓகே, ஆல் செட், எல்லாம் இருக்குல்ல, எதுவும் விடலை இங்கே. மணி 9 ஆகுது. இங்கேருந்து 1 மணி நேரம் போட்டிருக்கான். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஒன்று ஒன்றா கூட்டு அப்படிதான். இங்கே வந்து நல்லா செம்ம காஃபிங்க, கணபதி காஃபி. ஆனால் ரேட்டு தான் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு.
ட்ரிபிள் மடங்கு இருந்துருச்சு. ஏன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. சும்மா அப்படியே வந்து நிப்பாட்டினா வேறு லெவலில் காஃபி அச்சரா அப்படி ஃபில்ட்ரு காஃபியோட நல்லா தூக்கலாக இருந்துச்சு. அதான் ஹைலைட்டு. சொன்னேன் இல்லையா, நம்ம ரீச் ஆகிறதுக்குள்ள நந்தி வந்து நம்ம பேச்சை கேட்டான். ரீச் ஆகிறதுக்குள்ள ஒரு 38வது கொண்டாடா அப்படின்னு வந்துட்டாமல்ல. 37. அடி போலி ஆனோம். இப்போ நம்ம அங்கே ஜோரோ வர்சஸ் நந்தி போட்டானாக்க வேற லெவலில் இருக்கும்ல. அவன் வாங்கி 1 இயர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பைக்கு ஜோரோ வந்து வாங்கியும் 1 இயர் ஆயிடுச்சு. நீட்டாக தட்டி விடல. இவன் வேற லெஃப்ட் இண்டிகேஷன் போட்டுக்கிட்டு ஒன்றும் ஏறி தொலைய மாட்டேங்கான். அவனுக்கு கார் ஓட்ட தெரியுமா தெரியாதான்னு தெரியல. லெஃப்ட் இண்டிகேஷன் போட்டு அப்படியே பொறுமையாக வந்துட்டு இருக்கான் லாரி பின்னாடி. அதான் அங்கே ஒரு கோடு இருக்குல்ல, அந்த கோடை கனெக்ட் பண்ணி கரெக்டாக வண்டி ஓட்டுங்கடா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? 37 38, நம்ம என்னன்னா 27 கிலோமீட்டர் இருக்கு. 27 கிலோமீட்டரில் 38 வந்துட்டோம்னா அப்படி இருக்கும். சந்தோஷத்துல மிதப்பனே. நந்திலேயே ஏற்கனவே மிதந்துட்டு தெரியுதே, இந்த சந்தோஷத்துல இன்னும் மிதப்பேன். அட்டா ஒரு ரெஸ்ட் எடுத்துருந்துருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து கரெக்டாக 100 கிலோமீட்டர் அடிச்சு வந்திருக்கோம் வேற லெவலில். ஏன்னா நம்ம பைபாஸில் 200 கிலோமீட்டர் அடிக்கிறதுக்கும் இப்போ நம்ம வந்து ட்ராவல் பண்ண இந்த ரூட்டில் அடிக்கிறதுக்கும் 200 அடிக்க முடியல. ஏன்னா 100 தாண்ட முடியல. 100 தான் கரெக்டாக வச்சுருந்தது, லாக் பண்ணி கரெக்டாக இது பண்ணியிருந்துச்சு. தம்பி போனால் போகணும்ப்பா, இப்படியே அசமந்த மாதிரி போகக்கூடாது. அப்புறம் நான் டென்ஷன் ஆயிடுவேன், நந்தியும் டென்ஷன் ஆயிடுவான். நல்லா சில்லுன்னு இருக்கு. என்ன ஸ்மெல் இது? ஏதோ கூவ நதியில் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்மெல் அடிக்கி. என்ன ஏரியானே தெரியலையே. என்ன ஏரியா பேர் என்னடா? கனமலை பாளையமா? அதானே கண்ணமலை பாளையம், கம்மனா பாளையமா? நல்லா ஜும்கு ஜும்கா. அதான் அந்த பெட்ரோல் பல்கில் எனக்கு பெட்ரோல் போட்டு நல்லா ஏர் கரெக்டாக பிடிச்சிருக்கேன். ஏன்னா இப்போ நம்ம வந்து கண்டினியூஸாக இப்போ வீக்லி ஒன்ஸ் தான் நம்ம ஏர் செக் பண்ணணும். நம்ம வந்து ஃபுல்லாக கண்டினியூஸாக நம்ம வந்து பைக் ரைட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கோம். இப்போ சென்னை டு திருச்சி சென்னை டு திருச்சி வந்து வர வழியில் வந்து ஓவரான ரோடு வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ரொம்ப தட்ட தட்ட தட்டன்னு அடித்து ரொம்ப நீட்டாக இல்லாமல் ரொம்ப பள்ளம் மேடுமா, ரொம்ப பள்ளமாக இல்லை, சின்ன சின்ன பள்ளமாக. அப்போம்போது நம்மளுக்கு வந்து ஆல் ஓவர் ரைடு அடிக்கிறோம். ஒரு ஃபுல் ரைடு நம்ம பண்ணும்போது அப்பப்போ நம்ம வந்து ஈச் ஒரு 300 இல்லைனா 400 கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து நம்ம ஏர் செக் பண்ணுறது நல்லது. நல்லவேளை நான் ஏர் செக் பண்ணுறேன். அதனால் நம்ம நந்தி வந்து நல்லா மைலேஜ் கொடுக்குற ஆரம்பிச்சிருக்கான். இந்த மாதிரி நம்மளுக்கு மைலேஜ் கொடுத்தானாக்கா நம்ம சந்தோஷத்தில் ரைடு மட்டும் மிதக்கிற மாதிரி இல்லை, சந்தோஷத்துலையும் சேர்ந்து மிதக்கலாம். அதான் நம்ம வந்து Coimbatore வந்துட்டோம். கோயம்புத்தூர்னு போர்டு வந்து கேப்சர் ஆகுது. சிந்தாமணிபுதூர் கிளை. Coimbatore மாநகராட்சி தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நன்றி, வரவேற்பதற்கு நன்றி. நான் 9 மணின்னு டார்கெட் வச்சுருந்தேன். நம்ம 10 மணி ஆகும்னு எதிர்பார்க்கல. நம்ம கரூரில் வந்து பெட்ரோல் போட்டு கொஞ்ச நேரம் டைம் வேஸ்ட் பண்ணிட்டோம். ஆனால் அந்த அங்கே ஒரு ரெஸ்ட் எடுத்ததுனால நம்ம இப்போ இங்கே வந்து ஒரு ரெஸ்ட்டை போட்டிருக்கோம். அது நல்லது தான், நல்லதாக போச்சு. அங்கே பெட்ரோல் போடணும்ல, போட்டால் தானே இங்கே வர முடியுது. நான் அந்த பெட்ரோல் பல்க்கு அன்எக்ஸ்பெக்டடாக எதிர்பார்க்கல பார்த்தீங்களா. அந்த பெட்ரோல் பல்க்கு தான் பெட்ரோல் போடுறோனானுங்கிற டவுட்டில் வந்து மேப்பில் பார்க்கும்போது அந்த பெட்ரோல், ஆமாம் கரூர் நம்ம பாஸ் ஆகி தானே போகிறோம், அந்த பெட்ரோல் பல்கில் நம்ம பெட்ரோல் போட்டானாக்கா நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சேன். அதான் இவன் வேறு ஃபோன் அடிக்கானே, டேய் வந்துக்கிட்டு இருக்கேன்டா இருறா. அதே நான் 9 மணிக்கு நான் வந்துடுவேன்னு, அது 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கேன்னு சொன்னேன்னா அப்போ இந்த அரை மணி நேரத்தில் வந்துடுவான் அப்படின்னு நினச்சான். பட் ஆனால் நான் வந்து இங்கே டைம் வேஸ்ட் பண்ணுவேன்னு யாரு கண்டா. ஏறாப்பா வந்துடுறேன்ப்பா, இன்னும் ஒரு 40 நிமிஷம் இருக்கும். ஆனால் ஒரு ரைடராக இருக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு இப்போ தான் தெரிகிறது. என்ன இண்டியன் ஆயில் பெருசாக இருக்குது. அத்தாடி என்ன ஃபுல்லாக, ஏ அப்பா இவ்வளோ பேராடா பெட்ரோல் போடுறீங்க? எவ்வளோ நிறைய பெட்ரோலு ரொம்ப பெருசாக வச்சுருக்கான். இங்கே இங்கே ஈ ஓடுது. இந்தியன் ஆயில் அவ்வளோ பெரிய இதில் வந்துட்டு அவங்க எங்கே கூட்டம் அலமோதுது. நீ நான் நான் நீன்னு போட்டி போட்டுட்டு இருக்காங்க போல. இந்தியன் ஆயிலுக்கு அவ்வளவு மவுசாடா, ரொம்ப நல்ல குவாலிட்டியாக கொடுக்குறான்னு நினைக்கிறேன்.
நான் ஏன் Coimbatore சூஸ் பண்ணேன் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது நான் வந்து போகாத இடம் இது ஒன்று தான். ஏன்னா வேலை தேடியும் நான் இங்கே வந்ததில்லை. ஃபுல்லாக நான் கேள்வி மட்டும் தான் பட்டிருக்கேன்னா, அதனால சரி. அப்புறம் ஈஷாக்கும் யாருக்கு நம்ம கர்நாடகா அந்த ஈஷாவை நம்ம கவர் பண்ணியாச்சு. சிக்கபல்லாபூர் ஈஷா ஃபவுண்டேஷன் அதை கவர் பண்ணியாச்சு. சரி, ரைடு வந்தது தான் வந்துட்டோம். அப்படியே ஒரு கோயம்புத்தூருக்கு ஒரு அட்டியை போடு, இங்கே கோயம்புத்தூரில் இருக்க ஈஷாவுக்கும் ஒரு இதை வணக்கத்தை போட்டு அட்டண்டன்ஸை போட்டு இருந்தாச்சுன்னா முடிஞ்சுது, நல்லா இருக்கும்ல. ரெண்டு ஈஷா இதெல்லாம் எங்கே வந்து லெஃப்ட் ரைட்டாக அடிக்காம பாருங்க. தக்காளி பய உள்ள நம்மளை ஜர்க்கு வாங்குறதுக்குன்னே இந்த மாதிரி ஒரு சில கேரக்டர் அனுப்பி விடுவார் போல. இந்த அதுக்கு ஒரு பேரிகேடு தான் இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு பேரிகேடு வச்சாதான் என்ன, இவங்களுக்கு என்ன பேரிகேடு கடா பஞ்சம். இங்கே நல்லா ஸ்ட்ரீட் ஃபுட்டில் நல்லா சம்பாதிக்கிறாங்களே. வா, நல்ல ஸ்மெல்லு. ஆஹா, ஸ்ட்ரீட் ஃபுட்டு உள்ள அந்த ஸ்மெல்லு இருக்குல்ல, அந்த மாதிரி ஸ்மெல்லாக இருக்க. நான் மூக்குக்குள்ள ஸ்மெல்லு போய் வாய் வழியா வாட்டர் ஊத்துது, வாட்டர். நம்மளுக்கு பசிக்கல, வயிறு உப்பசமாயிட்டு. நான் ஒரு டீ ஒரு காஃபி அடிச்சிட்டோம்ல, நம்மளுக்கு பசிக்கலை. டாய் லெஃப்ட் வரவங்களாம் லெஃப்ட் போயிருங்கடா, என்னைய விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லெஃப்ட் தட்டிக்கோங்க. ஃபுல்லாக வீ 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 வீன்னு ஹார்ன் அடிச்சுட்டு கிடக்கிறது. எவனும் பின்னாடி எவனும் வரனால அது வேற பாவத்தை. ஸ்ட்ரைட்டாக நம்மள அங்கே எங்கே ரூட்டு கொடுத்துருக்காங்கன்னா மருதமலைக்கு பக்கத்துலையாங்க. அன்எக்ஸ்பெக்டடாக பாருங்களேன், எல்லாமே வந்து மேப்பு எங்க எங்க இங்க வா, நீங்க Coimbatore வந்துட்டு கால் பண்ணு அப்படின்னா, சரி Coimbatore வந்துட்டு கால் பண்ணு மெசேஜ் பண்ணி அட்ரஸ் அனுப்புறான், மருதமலையா இருக்கு. நம்மளுக்கு ஏதோ எல்லாமே யதார்த்தமாவே நடக்குதே, செட்டிங் அந்த மாதிரி பண்ணிருக்காரோ என்னடா இது? ஏண்டா அது வந்து அந்த பாட்டை வந்து நம்ம சந்தோஷத்துல படம், ஏண்டா இப்படி, ஏண்டா இப்படி செட்டிங் அந்த அளவுக்கு செட்டிங் பண்ணியிருக்காரா. கரெக்டா மருதமலைக்கு பக்கத்துலதான் நம்மளுக்கு அந்த லொக்கேஷனை கொடுத்துருக்கான். அங்கதான் போய் ஸ்டே பண்ண போறோம். நம்ம போற இடத்துலதான் நம்ம ஓசியில தங்குற மாதிரி நம்மளுக்கு கணக்கு வச்சிருக்காரு பாத்தீங்களா. எக்ஸ்ட்ரா செலவு எதுவும் பண்ணாத, நீ நந்திக்கு மட்டும் நீ கொடுத்தா மட்டும் போதும், நீ நந்திக்கு கொடுத்தா மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அந்த இது எவ்வளவு பெருசா இருக்குமா. கிராண்ட் ஐட்டன் ஃப்ளோல போங்க டக்குன்னு. எனக்கு என்ன அரை மணி நேரம் தான் இருக்குதோ. அப்படி தூக்கலா விடு. கொஞ்சம் டைம் லேப்ஸ் அதிகமாகவே ஆகிடுச்சு. 9 மணி இங்கே எனக்கு போட்டா இங்கே 10 மணியா ஆகுது. ஆ, அது அந்த வந்த ரோடு எப்படி அந்த லட்சணத்துல இருந்திருக்கு. நம்ம பயத்திலேயே வண்டி ஓட்டின்னு இருந்திருக்கோம். என்ன பண்ற என்ன பண்ண ஒன்றும் பண்ண முடியாது.
ஆனால் சிட்டிக்குள்ளே வந்து நம்ம இந்த மாதிரி ரைடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம அங்கே பண்ண வேண்டியதை இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒய் மீன்ஸ் நல்ல வெளிச்சமாக இருக்கு. அப்போ அங்கே வரும்போது ரொம்ப இருட்டாலாம் இருந்தது. எல்லாம் வர்றவன் ஃபுல்லாக என்ன இது, லெஃப்டா ரைட்டா லெஃப்டா ரைட்டா லெஃப்டா ரைட்டா லெஃப்டா ரைட்டா. ஆஹா, இந்த ரூட் இல்லை, அங்கே ரைட்டு. கரெக்டாக பார்த்து மேப்பை பார்த்து வண்டியை ஓட்டணும். ஆனால் சென்னையில் படு மோசமாக கூகுள் மேப்பு வேலை செய்யுதுங்க. ஏன்னா ஒரு ஸ்ரீபெரும்புத்தூரில் இங்கேருந்து நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி சென்னைக்கு போயிருக்கான். சர்ரா நீ வந்து லொக்கேஷன் அனுப்பு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். அவனும் சென்ட் கரண்ட் லொக்கேஷன் சொல்லிட்டு அனுப்பியிருக்கான். நானும் அந்த சென்ட் கரண்ட் லொக்கேஷன்ல இருந்து போட்டு நானும் போய்கிட்டு இருக்கேன். அந்த லொக்கேஷன் கரெக்டாக போட்டு நான் போய்கிட்டு இருந்திருக்கேன். அது கொண்டு போய் நிப்பாட்டுது பாருங்க. இவன் சொன்னது வந்து காசா கிராண்டு, ஓகேவா? நான் பேசாம காசா கிராண்டுன்னே போட்டுட்டே வண்டி ஓட்டி இருந்திருக்கலாம். அவன் சொல்லும் போது லொக்கேஷன் அனுப்புன்னு நான் சொல்லி அவன் ஒரு லொக்கேஷன் அனுப்ப, அந்த லொக்கேஷன் கடைசியில ஒரு ஏரியில கொண்டு போய் நிப்பாட்டுது, நடுவு ஏரியில. எனக்கு பத்து பாரு அந்த அணங்கி. ஏன்னா சென்னையில ஃபுல்லா நம்ம பிரைவேட்டு எல்லாமே பண்ணது ஃபுல்லா பிரைவேட்டு, பர்சனலான பிரைவேட்டு. அதனாலங்கிறதுனால நாம வந்து எதுவுமே விளாக் எடுக்கல. ஆனா சம்பவம் அந்த அளவுக்கு நடந்திருக்கு நிறைய. அதுக்கப்புறம் ஓஎம்ஆருக்கு போகும்போதும் அங்கிருந்து லொக்கேஷன் வேற மாதிரி வேலை செய்யுது கூகுள் மேப்பு. நான் ஒரு லொக்கேஷனை போட, அது ஒரு லொக்கேஷனை கேட்டேன். அட்ரஸ் நம்ம கரெக்டாக தான் போட்டிருக்கோமா டவுட் ஆகி அதை வேற செக் பண்ணேன். எப்போ எம்மோ என்ன விட்டுருனா, நானே வேற யார்ட்டையாவது வழி கேட்டு நான் போய்க்கிறேனா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொப்பா எனக்கு ஒரு வழி ஆயிடுச்சு. ரைட்டா ரைட்டு, இவனாவது கரெக்டாக கொண்டு போறானான்னு தெரியலையே. கோயம்புத்தூர்லையாவது கரெக்டாக வேலை செய்தான்னு பார்ப்போம். வெஸ்ட் கிளப் ரோடு இந்த அப்படி தான் போட்டிருந்துச்சு இது. ஸோ நம்ம இப்போ நம்ம எங்கே, ஓ வா செம்மையாக இருக்கப்பா. வாட்ரு இதா. இது என்ன, ஓ ஓப்பட்டிருக்கு. கோயம்புத்தூரில் உள்ள ஒவ்வொரு லொக்கேஷன்லையும் வந்து ஒவ்வொரு இது என்ன ஸ்பாட் இது? நல்லா இருக்கப்பா, பெங்களூர் மாதிரி. ஒருவேளை நம்ம பெங்களூர் வந்துட்டோமா? வாவ்ல வேற கிளாஸா இருக்கப்பா. பேசாம இங்க அட்டியை போட்டிருந்துருக்கணும், ஸ்பாட்டா போட்டிருந்துருக்கணும். அதான் நம்ம 10 கிலோமீட்டர்ல தான் ஸ்பாட்டை போட்டிருந்துருக்கோம்.
ஸ்பீடு பிரேக்கர்ஸ் நல்லா ஸ்மூத்தாக போட்டிருக்கான்ப்பா. அடடடடா, கோயம்புத்தூரில் இருக்கிற கவர்மெண்ட்டு கோயம்புத்தூர் கவர்மெண்ட்டு தான், தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. இங்கே பாருங்க, எப்பா ஏ கிளாஸாக பண்ணியிருக்கானப்பா. என்னங்க இது, வாட்டர் ஃபால்ஸ்லாம் பண்ணி வச்சிருக்காங்க, சூப்பரா இருக்கப்பா. அங்க ஒரு ஏய் அப்பப்பா, கோயம்புத்தூர் என்னங்க இந்த லெவல்ல பண்ணி வச்சிருக்காங்க. இப்பதான் நான் கோயம்புத்தூரே ஃபுல்லா பாக்குறேன், இந்த லெவல்ல பண்ணி வச்சிருக்காங்களே, வேற லெவல்ல இருக்கப்பா. ஷா. Coimbatore சிட்டி வந்து சிட்டி சிட்டி தான், கிராமம் கிராமம் தான் போல. கிராமத்துக்கு தனியா சிட்டிக்கு தனியா அந்த மாதிரி ஒரு செட்டிங் கரெக்டா இருந்திருக்கு போல. நம்ம திருநெல்வேலி தான் ஃபுல் ஆஃப் கிராமம், ஃபுல் ஆஃப் கிராமமா இருக்குது. என்ன செய்ய, அப்படி இருக்கிறது நல்லதுதான். இதில் முந்தக்கூடாது, ஸ்ட்ரைட்டு லைன் போட்டிருக்கான். இந்த மாதிரி ஒரு லைன் போட்டிருக்கானா தெரியுதான் தெரியலையே. ஆமாம், வந்து ஓவர்டேக் பண்ணக்கூடாதுன்னு போட்டிருக்குது. ஆனால் அங்கே பாருங்க, ஓவர்டேக் பண்ணி தான் வரானுவோ. உங்களுக்குலாம் இந்த அளவுக்கு டிவைடர் இல்லை, ஃபுல் டிவைடராகவே போட்டிருக்கணும். இப்போ தான் ஒரு ஒழுங்காக காட்டுறான்டா. பா, கண்ணை பறக்கும் அழகுகளே. வா கோயம்புத்தூர், கோயம்புத்தூர், கோவை நகத்து, கோவை நகத்து. பரவாயில்ல நல்லா. ஏய் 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 ஏய், டா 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 டாய், வண்டி ஓட்டுறான், சர்க்கு வாங்கி இது பண்ணுறானே. ஸ்ட்ரைட்டாக அந்த மாதிரி வண்டி ஓட்டுறா டேய், அப்போ தாண்டா பின்னாடி வர்றவனுக்கு தெரியும். எம்மா, ஏய் என்றாது பில்டிங்கு புரூக்ஃபீல்டா? ஆத்தாடி அம்மா, என்னடா நம்ம கோயம்புத்தூர் இந்த அளவுக்கு பெங்களூர் மாதிரி ரெடி ஆகி இருக்கு. எப்போ எதிரே பார்க்கலடா எப்படி இருக்குன்னு. சார் கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா போகிறவங்க கொஞ்சம் ஸ்பீடாக போங்களேன். ஆடி அசைஞ்சு போய்கிட்டு இருக்கா. டாட்டா டாட்டா டாட்டாய். ஓ, ரெட்டு விழுந்துருச்சா? Sorry sir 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 sorry. பார்க்க கார் போகிறத பார்த்துட்டு பாருங்க வந்துட்டேன். நல்ல ஒரு அடியே பாஞ்சிட்டோம். இல்லைன்னா அங்கே ஒரு 2 நிமிஷம் ஓடி வந்திருக்கோம் சிக்னல்ல. வாவ், ஏழு என்னல இது? Smart city Coimbatore DB road. Wow, ஏ என்னையா அது? பா செம்மையா இருக்கப்பா. வாவ், டேய் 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 ஏய் சூப்பரா இருக்கப்பா அது. சில்னஸ் இது இருக்கு. கடையை பாருங்களேன், எல்லாம் பெங்களூர் மாதிரியே, பெங்களூர்ல என்ட்ரு ஆக மாதிரியே எனக்கு ஃபீலிங்கா இருக்கு. கோயம்புத்தூருக்கு தான் வந்திருக்காங்கண்ணா. ஏனுங்கண்ணா கோயம்புத்தூருக்கு தான் வந்திருக்கீங்களா இல்லை வேற எங்கேங்களா வந்திருக்கீங்களா? RS Puram, Marudhamalai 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 Marudhamalli Marudhamalai 10 kilometre. Okay. ஆனால் நம்ம மருதமலை வரைக்கும் போகிறதில்ல. 10 கிலோமீட்டர்னா நம்ம 3 கிலோமீட்டருக்கு இங்கே தான் இருக்கேன். மருதமலைக்கு இதுக்கும் 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருந்திருக்கான். ஆக்சுவலாக மருதமலை சர்க்கிள் இது. மருதமலை மாமணியே முருகையா, தேவனின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா, சடுகுடு சந்தனம் சடுகுடு சந்தனம் ஐயா, உன் அனுகிரகம் கிடைத்திடவே ஓவியர் குலம் காக்கும் கோமகனை வரவே. ஆ ஆ ஆ இவ்வளோ ஃபுல் சிட்டியும் அப்படி ரெடி பண்ணி வச்சிருக்கான் பாருங்க. கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர் தாங்க. ஏனுங்கண்ணா குளிருக்கு குளிரு, நல்லா வெயிலுக்கு வெயில், வெக்கைக்கு வெக்கையா இருக்குதுங்களா. நல்லா இருக்குதுங்க. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கோயம்புத்தூருக்கு வரேன். ஆனா இது நல்லா இருக்குங்க. நம்ம கோயம்புத்தூருக்கு வந்தாச்சு இல்ல, அதனால கோயம்புத்தூர் பாஷை பேசினா நல்லா இருக்கும். ஏனுங்கண்ணா நான் சொல்றது சரிதானுங்க. சென்னைக்கு போனா சென்னை பாஷை பேசியிருப்பேன். சென்னைக்கு தான் நம்ம வந்து ஃபுல் பிரைவேட் பார்ட்டி, அதனால நம்ம அங்க விளாக் எடுத்துறதா இருந்தா கூட நம்ம வந்து சென்னை பாஷை பண்ணலாம். ஏய் கைதா என்னடா வண்டி ஓட்டுற கைதா, வீட்டாண்டா சொல்லிட்டு வந்தியா, ஊட்டாண்டா சொல்லிட்டு வந்தியா அப்படின்றோம். இவ்வளோ பேர் இருக்கு வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க பைக்ல. சார் ட்ரிபிள்ஸ் போறதே தப்பு, அதுவும் எனக்கு வழி விடாம போறது அதை விட தப்பு. அப்படி எடுத்து விடல, அப்பதான் கொஞ்சம் ஓரமாவது போங்களே. செம்ம ரூட்டெல்லாம் வேற லெவல்ல இருக்குங்க பாருங்க. ரோடெல்லாம் நல்லா தான் இருக்கு. அங்க அந்த கல் ரோடெல்லாம் போட்டு வச்சிருக்கானே அம்மா, அது மாதிரி நம்ம வண்ணாரப்பேட்டையில போட்டு வச்சிருந்துருக்கலாம். எங்க ஒருத்தன் டெவலப் பண்ணா பொறுக்க. செம்மையான சிட்டிங்க கோயம்புத்தூர். ஓப்பா எதிர்பார்க்கல, வேற லெவல்ல இருக்கு. கரெக்டா நம்ம நந்தியோட டைமிங் பார்த்தோன்னாக்கா 10 மணி, அவன் 9:50 கட்டுறான்.
இந்த இவன் வேறு அடிச்சுட்டே இருக்கானா. என்ன 2 கிலோமீட்டரில் இருக்கான்டா. டேய் இருறா வந்துடுறா. 2.5 கிலோமீட்டர் தான், 5 நிமிஷத்தில் தட்டி விட்டுறான். வா வரேன் வரேன். அப்பாடா ஓரளவுக்கு அவுட்ரு வந்தாச்சு. ஆனால் 10 மணி 9:45 ஆகுது பார்த்தீங்களா. எவ்வளோ நேரம் கடை திறந்துருக்கு உள்ள சிட்டிக்குள்ள. வெளியில தாங்க நம்ம கடையெல்லாம் சாத்தியிருக்காங்க. சிட்டிக்குள்ள எல்லாம் நல்லா வேற லெவலில் இருக்கு. தொண்டாமுதூர் 8, மருதமலை 3, ஓனாபாளையம். அப்பாடா நம்ம வந்தாச்சு. ஒரு வழியா Coimbatore சிட்டிலேருந்து வெளியே வந்து இங்கே வந்தாச்சு. நம்ம வந்து எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னாக்கா ஹோட்டல் நிவேதா கிராண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஹோட்டல் நிவேதா கிராண்டு Coimbatore இல் வீட்டு. அப்பா என்ன குளிருது. Coimbatore இல் இருக்கும் நிவேதா கிராண்டுக்கு நம்ம வந்திருக்கிறோம் மக்களே. ஒரு வழியாக நம்ம வந்தாச்சு. எங்கே இருக்கான்னு தெரியலை. என்னங்க ஹோட்டல் பக்கத்தில் ஒரு வீடு இருக்கு. பார்க்கிங்கில் போடு. ஏ இது ஜோரோ தானே? ஆமாம் ஜோரோ என்ன இருக்குல்ல. சோரோவா சோரோதே தான், ஜோரோவே தான் இதாக இருக்குல்ல. ஓகே வந்தாச்சு. இப்போ அவனுக்கு கால் பண்ணுவோம். ஜோரோவே தான் நான் இருக்குல்ல ஜோரோ. இது எதுக்கு வாங்கி வச்சிருக்கான்? இப்போ ஸ்டிக்கர் மட்டும் தான் ஒட்டி வச்சிருக்கானா? ஹேண்டில் பாரை மாற்றிருக்கானா? வரட்டும் வரட்டும். ஆ சரி நம்ம கால் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு நான் வாரேன். எனக்கு வேறு நேச்சர் கால் சுச்சு மொட்டிக்கிச்சு வந்தாயிற்று. 2-3 வாட்டி கால் பண்ணிட்டான். நம்ம அங்கே ஒரு இது வேஸ்ட் பண்ணோம்ல.
Charges apply.
ம் பாட்டுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. ம் சார் வணக்கம்.
வந்துட்டீங்களா?
ஆமாம் ஜோரோ பக்கத்தில் தான் நிற்கேன்.
அப்படியே இருங்க, இந்த வந்துடுறேன்.
வாங்க வாங்க பொறுமையாக வாங்க.
வந்துடுறேன்.
வர வரைக்கும் நம்ம சுச்சு போயிட்டு சுச்சு முட்டிக்கிச்சி சுச்சு போயிட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவோம். ஓகேவா? 9 மணின்னு நினச்சா 10 மணி ஆயிடுச்சு. கரெக்டாக 9:50. யா ஓகே ரிலாக்ஸ் ஆகும். மக்களே நம்ம வந்துட்டோம். நம்ம ஃப்ரெண்டையும் மீட் பண்ணிட்டோம். ஹாய் வந்தாச்சு. மூஞ்சி தெரிலல்ல, இருட்டாக தான் இருக்குது. இல்லை மூஞ்சி தெரில. சரி நம்ம வந்து இப்போ வந்து ஒரு ரூமுக்கு போகிறதா சொல்லியிருக்காங்க. அவர் ரூமுக்கு இப்போ நம்ம அவர் ரூமுக்கு தான் போக போகிறோம். சார் நம்ம ரூமுக்கு போயிட்டு கொஞ்சம் மார்னிங் வேணால் நம்ம வந்தாச்சு. நம்ம மார்னிங் வந்து விளாகை நம்ம கண்டினியூ பண்ணுறோம். ஓகேவா? ஓகே நம்ம வந்து தங்குறதுக்கு இடம் பார்த்தாச்சு. ஓசியில். மூஞ்சி தான் தெரிலல்ல, தெரியாது.
சரி வாங்க போகலாம். நம்ம காலைல
நம்ம காலையில் எடுப்போம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுப்போம். ஓகேவா மக்களே? சரி நம்ம Coimbatore வந்தாச்சு. நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கையாக நம்ம காலையில் தான் விளாகை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகே மக்களே.
நம்ம சோரோவோமா பார்த்தீங்களா? ஐயா, நம்ம ஹெல்மெட்டை முதல்ல கழட்டுவோம். அப்போ
கழட்டு ப்ரோ, கழட்டு ப்ரோ, ரொம்ப நாள் கழிச்சு. என்ன அது
வந்தாச்சு இல்லை, இப்போ தான் நல்லா மூஞ்சி நல்லா கிளியராக தெரியும்.
க்ரூஸ் கண்ட்ரோல் எல்லாம் மாட்டிருக்கீங்க?
க்ரூஸ் கண்ட்ரோலர். ஆமாம், நம்ம நந்தியை பார்த்து அவ்வளோ பொறாம போடுறாப்புல.
என் வண்டி.
சரி, நம்ம வந்து நம்ம இப்போ எல்லாத்தையும் ஆக்சசரிஸ்லாம் கழட்டிட்டு அவர் ரூமுக்கு போகிறோம். போயிட்டு நாளைக்கு காலையில் ஃப்ரெஷ்ஷாப்பாக வீடியோ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம வந்து வைப் பண்ண போகிறோம் நாளைக்கு. End of the day, year end of the day இல்லை, ஓகே.
ஆமா.
நாளைக்கு வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாக நல்லா கிளியராக நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ கன்டினியூ மக்களே, பாய். இன்னைக்கு உள்ள வீடியோ இன்னைக்கு வந்து நம்ம ரீச் ஆயாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம நாளைக்கு கன்டினியூ பண்ணலாம். பாய் மக்களே.
Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.